குழந்தைகளா, நாம இப்ப பார்க்க போறது அன்னைத் தமிழே தமிழ் பாடல். அன்னைத் தமிழே,
அன்னைத் தமிழே,
என் ஆவி கலந்தவளே,
என் ஆவி கலந்தவளே,
என்னை வளர்ப்பவளே,
என்னை வளர்ப்பவளே,
என்னில் வளர்பவளே,
என்னில் வளர்பவளே,
உன்னை புகழ்வதற்கே
உன்னை புகழ்வதற்கே
உலகில் பிறப்பெடுத்தேன்.
உலகில் பிறப்பெடுத்தேன்.
சொல்லில் விளையாட
சொல்லில் விளையாட
சொல்லித் தந்தவளே,
சொல்லித் தந்தவளே,
சொல்லில் உனது புகழ்
சொல்லில் உனது புகழ்
சொல்ல முடியலையே.
சொல்ல முடியலையே. அன்னைத் தமிழே, என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கு உலகில் பிறப்பெடுத்தேன். சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே.
நன்றி, வணக்கம்.